நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 26 தொடக்கம் 38. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ, கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்போது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். சிந்தனை. கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அருள் நிறைந்தவர் என்றால் அர்த்தம் என்ன? இந்த கேள்வியே இன்றைய திருவிழாவின் மையமாக இருக்கிறது. இன்று நாங்கள் உலக மீட்பரின் தாயாம் கன்னி மரியாவை அமல உற்பவி என்று மகிமைப்படுத்துகின்றோம். அமல உற்பவி என்ற பெயரே மரியா கருத்தரிக்க பெற்ற அந்த கணம் முதல் அவர் அருளால் நிறைந்தவர் என்றும் பாவக்கறை எதுவும் அவரை அணுகவில்லை என்றும் கூறுகின்றது.
இந்த உண்மை பல நூற்றாண்டுகளாக இறைமக்களால் நம்பப்பட்டு வந்த போதிலும் 1854 டிசம்பர் 8ஆம் நாளில்தான் அன்றைய திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அவர்கள் இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மறுக்கப்படக்கூடாத உண்மை என்று பகிரங்கமாக அறிவித்தார். மக்களால் நம்பப்பட்டு வந்த இந்த நம்பிக்கை கத்தோலிக்க திருஅவையின் நம்பிக்கை உண்மையாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டதனால் இந்த உண்மையை அனைத்து இறைமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உண்மை கபிரியேல் வானதூதரின் வார்த்தைகளிலேயே நிறைந்து கிடக்கிறது. அருள் நிறைந்தவரே வாழ்க என்றால் அவர் அருளால் நிறைந்தவர் என்றுதான் அர்த்தம். 100% கடவுளின் அருளால் நிறைந்தவர். ஆதாம் ஏவாள் முதல் பாவம் செய்ய முதல் இருந்த நிலையில் மரியாள் பிறந்தார் என்று திருத்தந்தை கூறவில்லை. மாறாக மரியா பிறப்பு நிலை பாவம் அல்லது சென்ம பாவத்தில் இருந்து ஒரு தனி அருளால் பாதுகாக்க பெற்றாள் என்றே கூறினார். ஏன் இது ஒரு தனி அருள் என்று சொல்லப்படுகின்றது? அதாவது மரியாள் இயேசுவை கருத்தாங்க முதலே இயேசு தமது சிலுவை சாவாலும் உயிர்ப்பாலும் அருளை பெற்று மனுக்குலத்துக்கு தர முன்னரே மரியா சென்ம பாவத்தில் இருந்தும் அதன் கறைகளில் இருந்தும் காப்பாற்றப்பட்டது இந்த ஒரு தனி அருளாலேயே ஆகும். ஆண்டவர் ஏன் இதனை செய்தார்? ஏனென்றால் எந்த ஒரு பாவ கறையும் மூவொரு கடவுளின் இரண்டாம் ஆளாகிய இயேசு கிறிஸ்துவோடு கலந்துவிடக்கூடாது என்பதற்காகவே. எனவே கடவுள் தம்மை மனித இயல்போடு ஒன்றிப்பதற்கு மரியா பொருத்தமான கருவியாக இருக்க வேண்டுமென்று மரியாவை அனைத்து பாவங்களில் இருந்தும் பாதுகாத்து கொண்டார். இயேசுவை பெற்றெடுக்கும் வரை மட்டுமல்ல, மரியா தம் சொந்த விருப்பத்தில் தம் வாழ்நாள் முழுவதும் கடவுளை விட்டு பாவத்தின் பக்கம் சாயாமலே அருளில் நிறைந்தவராக இருந்து வந்தார். மரியன்னையின் அமல உற்பவ விழாவை கொண்டாடும் நாங்கள் அருள் நிறைந்தவரே வாழ்க என்ற கபிரியேல் தூதரின் வார்த்தைகளை இன்று சிந்திப்போம். மீண்டும் மீண்டுமாக இந்த வார்த்தைகளை சிந்திப்போம். மரியாவின் பாவக்கறையே இல்லாத தூய்மையான அழகான அந்த ஆன்மாவை கற்பனை செய்து பார்ப்போம். அதே போல எமது ஆன்மாவையும் மாற்றிக்கொள்ள நாம் விருப்பம் கொள்ளுவோம்.
செபம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.